ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது கார்த்திகை மாத பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நமக்கு வரப்போறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்று சொல்வதற்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் அம்சம் உண்டு. சில பேர் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள், அதாவது ஐப்பசி மாசமே மாலை போட்டு கார்த்திகை மாதம் முழுவதும் விரதம் இருந்து செல்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. கார்த்திகை சோமவாரம் எல்லா ஆலயங்களிலும் சங்காபிஷேகமானது தொடர்ந்து எல்லா ஆலயங்களிலும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சாயங்காலத்துல அவரவர் சக்திக்கு ஏற்ப நடைபெறும். அவரவர் சக்திக்கு ஏற்ப ஒரு நூத்தி எட்டு சங்காபிஷேகம், ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், பத்தாயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் ஹோமத்தோடு நடைபெறுகிறது. உபயமாகவே எல்லாரும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு உண்டு. அப்போது இந்த பனிரெண்டு ராசிகள், இந்த ராசி கட்டங்கள், ராசிகள்லாம் எப்படி இருக்கு, பனிரெண்டு ராசிகள் என்னென்ன சொல்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகை மாசத்துல எந்தெந்த ராசி என்னென்ன கட்டத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் கிடையாது. ரிஷபத்துல, மிதுனத்துல, கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு, அதே போல சிம்மத்துல ஜாதகத்துல கேது, கன்னியில கிரகங்கள் கிடையாது. துலாம்ல புதன், சுக்ரன், சந்திரன். அதே போல அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், தனுசு, மகரம், கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, சனி, மீனத்துல கிரகங்கள் கிடையாது. இந்த அமைப்புல தான் இருக்கு. அப்போ இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதை வைத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், உங்களுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன், என்ன ஸ்லோகம் சொல்லி கொடுத்திருக்கேன், என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு நேரங்கள் யோகங்கள் அந்த கார்த்திகை மாசத்துல எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசிக்கு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பொதுவாகவே இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிந்தனையும் முடிவுகளும் உங்களை புதிய பாதைக்கு அழைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் வடிவமைக்க நேரம் ஆரம்பிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். பழைய கர்ம தடை மெதுவாக விலகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். சோ மிதுன ராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் சக்சஸ்ஃபுல்லா வரும். சோ கவலைப்பட வேண்டாம். வீட்டில் முன்னேற்றமான பேச்சுக்கள் சிலவற்றை நடக்கிறதுக்கான யோகங்கள் உண்டு. சில சமயங்களில் உங்கள் வார்த்தையில் கூர்மையாக இருக்கும். அதனால் சொற்களை மெதுவாக பயன்படுத்துங்கள். அதே போல சகோதர சகோதரிகள் பக்கம் நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னு சொன்னா குழப்பமான ராசி தாங்க. என்னென்ன தானும் ஒரு ஒரு முடிவு எடுக்க முடியாது. சில நேரத்துல மூணு குணம் முப்பத்தெட்டு யோசனை. காலையில ஒரு குணமா இருந்தா மத்தியானம் ஒன்னா இருக்கும், மத்தியானம் ஒன்னா இருந்தா பொழுது விடிஞ்சா ஒண்ணு இருக்கும். எதை செய்யறது? காலையில சரின்னோ மத்தியானம் வேணான்னோ நைட்டு வேணும்னோ. இவனை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு தனியா ஒரு மூளை வேணும். அந்த மாதிரி இருக்கும் மிதுன ராசிக்கு. என்ன பண்றது? புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி கேட்கவே வேண்டாம். ஏன்னு கேட்டா இவங்க படுற பாட்டுக்கு அளவே கிடையாது. ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் சில பேர் கல்யாணம் பண்ணி விவாகரத்தா இருக்கும். அதுவும் பெண் திருவாதிரை நட்சத்திரத்தோட ஆண் திருவாதிரை நட்சத்திரம் நடு ரோட்ல நிக்காததான் பாக்கி. அந்த அளவுக்கு அவன் வந்து பாத்தீங்கன்னா படாத பாடு படுத்தி எடுத்துருவான். அந்த அளவுக்கு ஜாதகத்துல இருந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த கார்த்திகை மாசத்துல எல்லாம் அவன் சில விஷயங்கள்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நமக்கு நடக்குமா, சில விஷயங்கள்லாம் நமக்கு சரியா வருமா அப்படின்னு. எங்க வருது, கிட்ட வருது, தடங்களாருது, ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் திறமை கண்டு கொள்ளப்படும். ஆஹ் பரவாயில்ல, இவன் கரெக்டா வேலை செய்யறான் அப்படிங்கிற அளவுக்கு உங்க ராசிப்படி விடுவாங்க. புதிய திட்டங்கள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையும். ஆனால் தாமதமாக வந்தாலும் நம்பிக்கையை கைவிடாதீர்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தொழில் செய்பவர்களுக்கு புதிய கான்டாக்ட், புதிய டீல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். வெளிநாடு யோகம், வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணினீங்கன்னா கண்டிப்பா நீங்க வெளிநாடு போகலாம். கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல முன்பு நின்று இருந்த சில பண வரவு இப்போது மெதுவாக ஓட ஆரம்பிக்கும். சில செலவுகள் கட்டுப்படுத்தினால் உங்களுக்கு சேமிப்பு அதிகமாகும். செலவுகளை கட்டுப்படுத்துங்க, அனாவசியமான செலவுகளை பண்ணாதீங்க, அவசியமான செலவுகளை பண்ணுங்க, அப்ப உங்களுக்கு சரியா இருக்கும். அதே போல காதல் அந்த மாதிரி சில விஷயங்கள் என்ன, உணர்ச்சியை மனதில் வைத்து பேசுங்கள். நீங்கள் சைலண்டாக இருந்தால் அவர்களுக்கு குழப்பம் ஏற்படும். திருமண முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு காதல் கை கூடலாம். நான் விருப்பமான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சா கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய யோகங்கள், அமைப்புகள் எல்லாமே வரும். நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மிதுன ராசிக்கு சிந்தனை தெளிவு, புதிய வாய்ப்பு வரவு, நல்ல தொடர்புகள் உருவாகும், அதிர்ஷ்ட திறப்பு அப்படின்னு சொல்லலாம், அதிர்ஷ்ட கதவுகள் திறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு சில மைனஸான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? மனசஞ்சலம் அதிகமா இருக்கு, முடிவெடுக்கிறதுல தாமதமா இருக்கு, அதிக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துன்னு இருக்கு சில நேரத்துல. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கு. உங்களுடைய சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் குறைச்சிக்கணும். அப்பதான் ஏன்னா அப்படி இருந்தாதான் இருப்பேன், இப்படி இருந்தாதான் இருப்பேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணினீங்கன்னா உங்க ராசிக்கு ஓரளவுக்கு சரியா இருக்கும். அதே போல மருத்துவம், ஜோதிடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது மருத்துவ சம்பந்தமான விஷயங்கள் எடுத்துட்டோம்னா நரம்பு பிடிப்பு, தூக்க கலக்கம், அனசிட்டி அந்த மாதிரி இருக்கக்கூடிய இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஏதாவது உங்களுக்கு இந்த பசும்பால்ல வந்து இந்த மிளகு, இந்த மஞ்சள் சொல்றாங்களே அந்த மாதிரி ஏதாவது போட்டு சாப்பிடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல நல்லா இருக்கும் ஓரளவு. தீராத கவலை குறையும், மன அமைதி மன உறுதி உயரும். தடைகள் கரையக்கூடிய தடைகள்லாம் கரைந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல சொத்து விவகாரங்கள் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் கவனமா கையாளுங்க. சொத்து விஷயங்கள் எல்லாமே கணவன் மனைவி ஓரளவு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, எதுவா இருந்தாலும் பேசிக்கணும், பேசாம இருந்தால் முடியாது. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில கொஞ்சம் கவனமாக பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கணும். அதே போல மாணவ மாணவிகள் படிப்புல நல்லா சிறப்பா இருப்பாங்க. கடன் தீரக்கூடிய, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய கடன் தீரும். எடுத்த உடனே நிறைய உங்களுடைய கடன் தீரும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் உங்களுடைய கடன் தீரும். ஷேர் மார்க்கெட்டிங்ல பார்த்து செலவு பண்ணுங்க. அகலக்கால் வைக்காதீங்க எந்த ஒரு விஷயத்திலுமே. மிதுன ராசி பொறுத்தல அகலக்கால் வச்சுங்கன்னா சரியா வராது. அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு உங்களுடைய ராசிப்படி செய்யறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. உங்களுக்கு முன்னோர்களை யாரையாவது கேட்டு செய்யறது, கேட்டு பண்றது, இதெல்லாம் உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதே போல பதினாலு உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அதே போல வந்து அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு நீங்க போற மாதிரி இருந்தால் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு பிரதோஷத்து பிரதோஷ காலத்தை முக்கியமா எடுத்துக்கோங்க. சுவாமிக்கு ஒரு நெய் தீபம், அதே போல அம்பாளுக்கு ஒரு நெய் தீபம், நந்திகேஸ்வரருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கால பைரவர், ஆஞ்சநேயர், சனி பகவான், இந்த வழிபாடெல்லாம் நம்ம தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. மிதுன ராசி சும்மா இருந்தாலே பிரச்சனைகள் தேடி வரும். நீங்க பிரச்சனையை தேடி போனா எப்படி இருக்கும்? அதனால நீங்க உங்களுக்கு ஏதாவது அலுவலகத்துல கூட சரி, நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருங்க. வேலையில இல்லைன்னா அதாவது நம்ம கூடயே இருப்பான், நன்னா பேசுவான், திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போயிடுவான். இதனால உங்களுக்கு வந்து வேலையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன்ஸ், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் வரும். அரசாங்க உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு அதே போலதான் ஏதாவது நிறைய நல்ல விஷயங்கள் வர மாதிரி இருக்கும், தடங்களா இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு ஒரு கெட்ட பேர் வரும். ஸோ மிதுன ராசி பொறுத்தளவுக்கு சில அந்த கெட்ட பேர்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. திருமண தடை, திருமண தாமதம், சில பேருக்கு திருமண பேச்சுவார்த்தை, சுபமான பேச்சுவார்த்தைகள், சுபமான சில நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. ஸோ அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதே போல எப்போதுமே ஆலயம் தொழுவது சாலவும்ன்றது. எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் நீங்க கோவில்ல போய் வழிபாடு செய்யறது, எப்பெல்லாம் கோவில்ல போய் நீங்க சில விஷயங்கள்லாம் செய்யறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சில நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தோட நல்லபடியா நடக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பெரியோர்களின் ஆஹ் உடல்நிலையை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். சுகர் சம்பந்தப்பட்டது சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. பெரியோர்கள் கூட இருக்க, ஏன்னா மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரமாக இருக்கிறது. வண்டி வாகனங்கள், சீட்டு பணம், இந்த மாதிரியான சில விஷயங்கள் கணவருக்கு தெரியாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா மிதுன ராசிக்கு நல்லது. மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் சிறப்பா இருக்கு. வழக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன்.